ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில் நல்லவனாக போற்றப்பட வேண்டுமென்றால் எது நல்லது எது தீயது என்று அறிந்து கொண்டு அவர் வாழ்க்கையை நடத்தினால் அவர் தெய்வத்துள் வைக்கப்படும். எது நல்லது என்பதில்தான் சரியானவர்களுக்கு புரிதல் இல்லை. திருவள்ளுவர் சொல்லுவதை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அறம் பொருள் இன்பம். நாம் செய்கின்ற எல்லா காரியத்தையும் துன்பம் தராத ஒரு செயல் எதுவோ அதுதான் அறச்செயல். தர்மம் என்பது மற்றவர்களுக்கு நம்மிடம் இருப்பதை மனம் உவந்து தேவை அறிந்து நம்மிடம் இருப்பதை அவர்களுக்கு வழங்குவது. இன்பம், இதை இரண்டும் யார் ஒருவர் செய்கிறாரோ அவர் மனதிலே இன்பம் பொங்கும், இன்பம் பொங்கும் வெண்ணிலாவாக இருக்கும் என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன். யார் ஒருவர் இதை அறிந்து தெரிந்து வாழ்க்கையில் அன்றாடம் பின்பற்றுகிறாரோ அவர் ஒரு சிறந்த மனிதனாக போற்றப்படுவார் என்பதில் ஐயம் இல்லை. எனக்கு ஐயம் இல்லை. அதை யாரெல்லாம் கண்ணால் காண்கிறார்களோ, காதால் கேட்கிறார்களோ, செய்வதாக யார் அறிந்துள்ளார்களோ அவர்களெல்லாம் சிறந்தவர்களாக எல்லோரும் கருதுவார்கள். நானும் அப்படித்தான் அதை கருதுகிறேன். எனவே யார் சிறந்தவர் என்பது முக்கியமாக கொல்லாமை, மற்றவர்கள் மீது பிறன்மனை நோக்காமை, ஆசை இல்லாமல், அந்த மூன்று ஆசைகள், பெண்ணாசை, பொன்னாசை, மண்ணாசை, இவைகள் மீது இல்லாமல் யார் ஒருவர் தன் வாழ்க்கையில் கடைபிடிக்கிறாரோ அவர்தான் ஒரு சிறந்த மனிதன். எல்லோரும் அவரை அறிந்து பாராட்டுவார்கள். அப்படி பலர் இருக்கிறார்கள். எல்லாவற்றையும் துறந்து துறவிகள் போல இல்லறத்திலே வாழ்வார்கள். அவர்கள் இல்லறத்தில் தான் இருப்பார்கள், எதற்கும் ஆசைப்பட மாட்டார்கள். அவர்கள்தான் அந்த நல்லவர்கள். அதை யார் நம் அறிந்து கொள்கிறோமோ அவர்களை பார்த்து ஒரு புன்னகை செய்தாலே போதும், அது நம்முடைய அடையாளமாக மாறிவிடும். எனவே நண்பர்களே, நான் இதையெல்லாம் பொது வழி என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடத்தில் நான் பேசி அதில் பதிவிடுகிறேன் என்றால் பலர் அதை கேட்கிறார்கள், பாராட்டுகிறார்கள். எனவே வாழும் காலத்தில் மற்றவர்களுக்கு உதவிகரமாக வாழ்வோம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இது பெரம்பூரிலிருந்து வரக்கூடிய சாலைதான்.